கற்றற்று வானிலே தவள்கின்ற காற்றினை கைது செய்தாரும் இல்லை காலமாங் கிழவனை கடவுளோ காலமாங்கு முள்ளையை மூடி வைத்தாரும் இல்லை மொட்டென்று வந்து வெண் முள்ளையை மூடி வைத்தாரும் இல்லை மூவாத ஞாயிறும் வெண்ணிலா மீன்களும் மூவாத ஞாயிறும் வெண்ணிலா மீன்களும் முள் சிறை பட்டதில்லை முள் சிறை பட்டதில்லை பட்டது மேனி படைத்தது புகழ் என பட்டது மேனி படைத்தது புகழ் என போரும் சுற்றமும் அலட்டும் போரும் சுற்றமும் அலட்டும் செத்தவன் படத்தை சிங்காரித்து செத்தவன் படத்தை சிங்காரித்து திருநாடுரைவோர் இருகை தொழட்டும் திருநாடுரைவோர் இருகை தொழட்டும் கடலும் கடற்கரை மணலும் முத்து தமிழும் மூவர் கடலும் கடற்கரை மணலும் முத்து தமிழும் மூவர் வழியும் திராவிட மின்னார் வயிற்றில் பின்னால் திராவிட மின்னார் வயிற்றில் பிறக்கும் மக்களும் பேருரை கட்டும் நாவினிய சொல்லாடும் நல்லமுத பூங்கொம்பின் நலங்கள் தாமும் நாவினிய சொல்லாடும் நல்லமுத பூங்கொம்பின் நலங்கள் தாமும் பூவினிய முகந்தாமும் பொன்னினிய உடல் தாமும் புதுமையாகி பூவினிய முகந்தாமும் பொன்னினிய உடல் தாமும் புதுமையாகி பாவினிய தமிழ் பாட பணித்ததனால் ஏதேதோ பாடுகின்றேன் பாவினிய தமிழ் பாட பணித்ததனால் ஏதேதோ பாடுகின்றேன் காவிரியின் வெள்ளம் போல் கவி வெள்ளம் பெருகியது காவிரியின் வெள்ளம் போல் கவி வெள்ளம் பெருகியது காதலாலே காதலாலே